அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். ரஷ்யா உக்ரைன் விவகாரம் அமெரிக்கா திடீரென பின்வாங்கியது. ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் போர் நடைபெற்று வருகின்றது. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இந்த போர் நீடித்து வரும் சூழ்நிலையில் போரை நிறுத்துவதற்கான முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டுள்ளது. இது தொடர்பாக சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடந்தது. முன்னதாக ரஷ்ய அதிபர் புடினுடன் ட்ரம்ப் தொலைபேசி வழியாகவும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் நேரிலும் பேச்சுவார்த்தை நடத்தினார். அமெரிக்கா ரஷ்யா வெளியுறவு மந்திரிகள் ஆலோசனைகளையும் இரண்டு தடவைகள் மேற்கொண்டார்கள். அமெரிக்க ரஷ்ய வெளியுறவு மந்திரிகள் ஆலோசனையிலும் ட்ரம்பினுடைய நேரடி பேச்சுவார்த்தைகளிலும் போர் உடனடியாக நிறுத்தப்படும், உடனடியாக ஒப்பந்தங்கள் எட்டப்படும் என்று அறிவிப்புகள் வெளியான போதிலும் இந்த பேச்சுவார்த்தைகள் எந்த ஒரு தாக்கத்தையும் உக்ரைன் ரஷ்யா போர்க்களத்தில் ஏற்படுத்தவில்லை. ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்த முயற்சியிலிருந்து இந்நிலையில் ட்ரம்ப் விலக நேரிடும் என அமெரிக்காவினுடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் செய்தி வெளியிட்டுள்ளார். இதுகுறித்து வெளியுறவு மந்திரி மார்க்கோ ரூபியோ கூறுகையில், போர் நிறுத்தத்திற்கான அறிகுறி எதுவும் தென்படாவிட்டால் அமைதி முயற்சியை அமெரிக்கா கைவிடும். நாங்கள் வாரக்கணக்கில் அமைதி ஒப்பந்த முயற்சியை தொடர விரும்பவில்லை. இப்போதே விரைவாக தீர்மானிக்க வேண்டும். போர் நிறுத்தம் சாத்தியமா இல்லையா என்பதை பற்றி அடுத்த சில வாரங்களில் நாங்கள் சொல்வோம். போர் நிறுத்த விடயத்தில் ட்ரம்ப் உறுதியாக உள்ளார். ஓர் அமைதி ஒப்பந்தம் எட்டப்படுவது கடினம் என்பது தெளிவாக தெரிந்தாலும் அது விரைவில் செய்யப்படுவதற்கான அறிகுறிகள் இருக்க வேண்டும். ஆனால் அந்த அறிகுறிகளை பார்க்க முடியவில்லை. ஆனால் அது எவ்வளவு தூரம் வித்தியாசமாக போகின்றது என்பதையும் இந்த போரை நிறுத்த முடியுமா என்பது குறித்தும் தற்போது சந்தேகம் ஏற்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். தான் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுக் கொண்டால் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துவேன் என சபதமிட்ட ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போர் மத்தியஸ்தத்தில் தோல்வியடைந்திருப்பதாகவும் ட்ரம்பினுடைய ராயதந்திர நடவடிக்கைகள் அனைத்து இடங்களிலும் அமெரிக்காவுக்கு ஏற்பட்டுள்ள தலைகுனிவாக இருக்கின்றது எனவும் அமெரிக்க ஊடகங்களை தற்போது செய்தி வெளியிட்டுள்ளார்கள். பெலிஸ் நாட்டில் சிறிய ரக விமானத்தை கடத்தும் முயற்சி நடைபெற்றிருப்பது விமான பயணிகளிடையே பரபரப்பை ஏற்படுத்தியது. மத்திய அமெரிக்க நாடுகளில் ஒன்று பெலிஸ். குட்டி நாடான பெலிஸ் நாட்டின் மொத்த மக்கள் தொகையே சுமார் நான்கு லட்சம் தான். பெலிஸ் நாடு உலகின் சிறந்த சுற்றுலாத்தலமாக விளங்குகின்றது. பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் பெலிஸ் நாட்டுக்கு சுற்றுலா வந்து செல்கின்றார்கள். பெலிஸ் நாட்டில் சிறிய ரக விமானங்கள் அதிகளவில் இயக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் பெலிஸிலிருந்து சிறிய ரக விமானத்தில் பதினான்கு பயணிகள் சான் பெட்ரோ நகரை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள். இந்த விமானத்தில் பதினான்கு பயணிகளுடன் இரண்டு விமானிகளும் இருந்தனர். நடுவானில் விமானம் பயணித்துக் கொண்டிருந்த போது சுமார் ஐம்பது வயது மதிக்கத்தக்க ஒருவர் கத்தியை எடுத்து பயணிகளை மிரட்டினார். அத்தோடு பயணிகளையும் தாக்கினார். இதில் மூன்று பேருக்கு கத்தி குத்து விழுந்தது. மேலும் விமானத்தை கடத்த முயன்றார். இதனால் விமானத்தில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
அந்த நேரத்தில் விமானத்தில் பயணித்த ஒருவர் தான் வைத்திருந்த துப்பாக்கி எடுத்து விமானத்தை கடத்திய நபரை சுட்டார். இதில் விமானத்தை கடத்த முயன்றவரின் உடலில் குண்டு பாய்ந்தது. பின்னர் விமானம் மீண்டும் பெலிஸ் நகரில் உள்ள பிலிப் எஸ் டபிள்யூ கோல்சன் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. குண்டு காயத்துடன் உயிருக்கு போராடிய அந்த நபர் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தார்கள். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் விமானத்தை கடத்த முயன்ற நபரின் பெயர் அகன்டியா ஷா டெய்லர் என்பதும் அமெரிக்காவின் கலிபோர்னியாவை சேர்ந்தவர் என்பதும் தெரியவந்துள்ளது. மேலும் அவர் கடந்த வாரம் பெலிஸ் நகருக்கு வந்துள்ளார். அகன்ஜியா ஷா டெய்லர் விமானத்தை கடத்த முயன்றது ஏன் என்பது குறித்து போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பல்கலைக்கழகத்தில் போலீஸ் அதிகாரியின் மகன் துப்பாக்கிச்சூடு, இரண்டு பேர் உயிரிழப்பு. அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் பல்கலைக்கழகம் அமைந்துள்ளது. இந்த பல்கலைக்கழகத்தில் அந்நாட்டு நேரப்படி நேற்று காலை வழக்கம் போல வகுப்பறையில் மாணவ மாணவிகள் கல்வி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். காலை பதினொன்று ஐம்பது மணியளவில் பல்கலைக்கழகத்துக்குள் திடீரென துப்பாக்கிச்சூட்டு தாக்குதல் நடத்தப்பட்டது. அங்கு கல்வி கற்கும் மாணவன் ஒருவரே துப்பாக்கிச்சூட்டு தாக்குதலை நடத்தியிருப்பதாகவும் இந்த துப்பாக்கிச்சூட்டில் இரண்டு பேர் உயிரிழந்திருப்பதுடன் ஆறு பேர் படுகாயமடைந்திருப்பதாக பல்கலைக்கழக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தகவல் அறிந்து விரைந்து வந்த போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்திய மாணவனை சுட்டு வீழ்த்தினர். துப்பாக்கிச்சூடு நடத்தியது அப்பகுதியைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரியின் மகன் பென்னிக்ஸ் இக்னர் என்பது தெரியவந்தது. இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியதற்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணைகளை நடத்தி வருவதாக தெரிவித்துள்ளார்கள். நேபாளத்தில் சுற்றுலா பேருந்து விபத்தில் கவிழ்ந்து இருபத்தி ஒரு இந்தியர்கள் படுகாயம். நேபாளத்தில் சுற்றுலா பேருந்து விபத்தில் இருபத்தி ஒரு இந்தியர்கள் படுகாயமடைந்துள்ளார்கள். உத்தரப்பிரதேசத்தின் லக்னோ மாவட்டத்தைச் சேர்ந்த பேருந்தின் மூலம் நேபாளத்தின் பிரபல சுற்றுலா தலமான போக்கராவுக்கு இருபத்தைந்துக்கும் மேற்பட்டோர் சென்று கொண்டிருந்தார்கள். அப்போது நேபாளத்தின் தாங் மாவட்டத்தின் சிசாபானி பகுதியில் திடீரென அந்த பேருந்தின் பிரேக்குகள் பழுதானதனால் அங்கிருந்த சுவரில் மோதி அந்த பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதனைத் தொடர்ந்து இந்த விபத்தில் படுகாயமடைந்த இருபத்தி ஒரு இந்தியர்களை நேபாள காவல்துறையினர் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளார்கள். மேலும் அதிர்ஷ்டவசமாக இந்த விபத்தில் பயணிகளின் உயிருக்கு பெரிய அளவிலான அச்சுறுத்தல்கள் எதுவும் இல்லை எனவும் விபத்துக்குள்ளான பேருந்தின் ஓட்டுநரை கைது செய்த அந்நாட்டு காவல்துறை அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஓட்டுநரை தவிர காயமடைந்த அனைத்து பயணிகளும் முதலுதவி பெற்ற பின்னர் இந்தியாவுக்கு திரும்பியதாக கூறப்படுகின்றது. ஏமனின் எண்ணெய் துறைமுகத்தின் மீது அமெரிக்கா நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுபத்தி நான்காக உயர்வடைந்திருக்கின்றது. ஏமன் நாட்டின் எண்ணெய் துறைமுகத்தின் மீது அமெரிக்கா நடத்திய கொடூர வான்வெளி தாக்குதலில் எழுபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இதில் அதிகளவானவர்கள் சிவிலியன்கள் எனவும் குறிப்பாக எண்ணெய் துறைமுகத்தில் பணியாற்றிய பணியாளர்கள் எனவும் ஏமன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அத்துடன் நூற்றி எழுபத்தி ஒருக்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஏமன் மீதான அமெரிக்காவின் தாக்குதல் தற்போது தீவிரமடைந்துள்ளதையும் அதில் ஏராளமானோர் பலியானதையும் உறுதிப்படுத்தும் விதமாக கவுதிகள் வெளியிட்ட வீடியோவில் தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் உடல்கள் பரவி கிடப்பது பதிவாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து அமெரிக்க இராணுவம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் ஈரானின் ஆதரவு பெற்ற கவுதிப்படையின் எரிபொருள் மூலாதாரத்தை அளிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் இந்த தாக்குதல்கள் அனைத்தும் அந்நாட்டு மக்களை அச்சுறுத்தும் நோக்கத்தில் மேற்கொள்ளப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தபோதிலும் அமெரிக்காவின் இந்த கொடூரமான தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் அதிகளவில் பொதுமக்கள் எனவும் இது அமெரிக்காவினுடைய திட்டமிட்ட செயற்பாடு எனவும் சுயாதீன ஊடகங்கள் பலவும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். ஏமனின் கமராத்தான் தீவின் அருகிலுள்ள ராஷ் இஷா எண்ணெய் துறைமுகத்தின் மீதான அமெரிக்காவின் தாக்குதலில் அங்கு பணிபுரிந்த தொழிலாளர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களே அதிகளவில் கொல்லப்பட்டிருப்பதாக தற்போது செய்திகள் வெளியாகியுள்ளது. தென் அமெரிக்க நாடான கொலம்பியாவில் மஞ்சள் காய்ச்சலால் முப்பத்தி நான்கு பேர் இறந்ததை அடுத்து நாடு தழுவிய சுகாதார அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு தொடக்கம் முதல் மஞ்சள் காய்ச்சல் வேகமாக பரவுகின்றது. இது ஏடிஎஸ் மற்றும் கேமாகோகஸ் வகை கொசுக்களால் பரவும் ஒரு வகை வைரஸ் நோயாகும். இதுவரை இந்த காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட எழுபத்தி நான்கு பேரில் முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் அங்குள்ள டோலிமா பிராந்தியத்தில் இருபத்தி ரெண்டு பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. எனவே மஞ்சள் காய்ச்சலை கட்டுப்படுத்த நாடு முழுவதும் சுகாதார அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சமயத்தில் பல கொலம்பியர்கள் வெப்பமான பகுதிகளுக்கு செல்கின்றார்கள். அங்கு நோயை பரப்பும் கொசுக்கள் அதிகமாக உள்ளது. அதிக ஆபத்துள்ள பகுதிகளுக்கு செல்பவர்கள் தடுப்பூசி போட்டதற்கான ஆதாரத்தை காட்ட வேண்டும் என்று சுகாதார அமைச்சர் கில்லர்மோ அல்போன்சா தெரிவித்துள்ளார். இலவசமாக வழங்கப்படும் இந்த தடுப்பூசியை மக்கள் செலுத்திக் கொள்ளுமாறும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இஸ்ரேல் நடத்திய கொடூரமான வான்வெளி தாக்குதலில் பாலஸ்தீன மக்கள் கூடாரத்தோடு இருந்து பலியான சம்பவம் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காசாவில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் குறிப்பாக தெற்கு கான்யூனிஸில் இஸ்ரேலின் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியது. இதில் அகதிகளாக மக்கள் தங்கியிருந்த கூடாரங்கள் மீது இஸ்ரேல் குறிவைத்து தாக்கியதாகவும் இதில் கூடாரங்கள் பற்றி எரிந்ததில் இருபத்தி மூன்று பாலஸ்தீன மக்கள் தீயில் கருகி பரிதாபகரமாக உயிரிழந்துள்ளார்கள். இதில் பத்து பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் என தெரியவந்துள்ளது. அதேவேளை காசாவில் இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இதுவரை ஐம்பத்தோராயிரத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீன மக்கள் இஸ்ரேலினால் படுகொலை செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரி திருத்தம் தொடர்பில் ஜப்பான், ஐரோப்பிய ஒன்றியம், தென்கொரியா, இந்தியா உள்ளிட்ட பதினைந்து நாடுகளுடன் கலந்துரையாடுவதற்கு தான் முடிவெடுத்திருப்பதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியத்துடனான வர்த்தக ஒப்பந்தம் நூறு சதவீதம் சாத்தியமாகும் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இத்தாலிய பிரதமர் ஜார்ஜியோ மெலோனியுடன் சந்திப்பை தொடர்ந்து டொனால்டு ட்ரம்ப் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஐரோப்பிய ஒன்றிய இறக்குமதிகள் மீது ஆரம்பத்தில் இருபது சதவீத வரி விதித்து பின்னர் தொண்ணூறு நாட்களுக்கு அதை தற்காலிகமாக ட்ரம்ப் நிறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்கா ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் ரஷ்யா ஈரானை ஆதரித்து ஒரு துணிச்சலான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. ரஷ்யாவின் ஐக்கிய நாடுகள் சபைக்கான தூதர் வாசிலி நெபென்சியா அமெரிக்காவுக்கு ஒரு கூர்மையான செய்தியில் ஈரானுக்கு அணுசக்தி உரிமை உண்டு என்று உறுதியாக வலியுறுத்தினார். ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அரக்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் தீவிர பங்கு வகிக்க மாஸ்கோ தயாராக இருப்பதாக ரஷ்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவும் அறிவித்துள்ளார். இந்த அறிக்கைகள் ஈரானுக்கு ரஷ்யாவின் வலுவான ஆதரவையும் பிராந்தியத்தில் அமெரிக்காவுக்கு பெரும் நெருக்கடியையும் ஏற்படுத்தியுள்ளது. ஈரான் அமெரிக்கா இடையிலான பேச்சுவார்த்தைகள் இன்றைய தினம் ரோம் நகரில் இடம்பெறவுள்ள சூழ்நிலையில் நேற்று ஈரான் இராணுவம் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவு உலகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஈரானின் அணு ஆயுத நிலைகள் மற்றும் அணுசக்தி நிலையங்களை தாக்குவதற்காக அமெரிக்கா பி டூ ரகசிய குண்டுவீச்சு விமானங்கள் மற்றும் பதுங்கு குழிகளை அழிக்கும் விமானங்களை ஈரான் அருகாமையில் நிறுத்தி வைத்திருக்கும் சூழ்நிலையில் ஈரான் இராணுவம் ஒரு புதிய வீடியோவை வெளியிட்டுள்ளது. இந்த வீடியோவில் ஏவுகணைகள், ட்ரோன்கள், பாலிஸ்டிக் ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகளை கொண்டு தந்திரோபாயமாக எவ்வாறு வீட்டு குண்டுவீச்சு விமானங்களை தாக்கி அழிப்பது என்ற வீடியோ பதிவில் செய்தி காட்டப்பட்டுள்ளது. வாஷிங்டனை எச்சரிப்பதை நோக்கமாக கொண்டு வீட்டு விமானங்களை எவ்வாறு தாக்கி அழிக்க முடியும் என்றும் அமெரிக்காவின் சாத்தியமான தாக்குதலை ஈரானின் வான் பாதுகாப்பு சாதனங்களும் ஏவுகணைகள், ட்ரோன்களும் எவ்வாறு தாக்கும், அதன் பின்னர் ஈரானின் பதிலடி எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து டெஹ்ரான் வெளியிட்டுள்ள வீடியோ பதிவு அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருப்பதுடன் ஈரான் இராணுவத்தின் உடைய திட்டங்கள் குறித்தும் பல்வேறுபட்ட கேள்விகளையும் எழுப்பியுள்ளது. ஒருவேளை ஈரான் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் மிக விரைவாக மத்திய கிழக்கில் உள்ள அமெரிக்க நிலைகள் தாக்கப்படும் என ஈரான் அறிவித்துள்ள சூழ்நிலையில் இந்த வீடியோ பதிவு வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.